Hi friends, வணக்கம். Welcome to Muruga's kitchen and vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா இங்க இருக்கேன்னு பாக்குறீங்களா? ஸோ அடுத்த தை மாசம் தான் வரப்போகுது. நிறைய பேர் நம்ம கிட்ட ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தது, அக்கா கல்யாணத்துக்கு மொத்தமா எல்லா பொருட்களும் வாங்கணும், எங்க வாங்கலாம் madurai அப்படின்னு. ஸோ நீங்க madurai எங்க வாங்கலாம்னு தேடிலாம் அலைய வேண்டாம். இப்போ நம்ம தமுக்கம் கன்வென்ஷனல் ஹாலில் பாத்தீங்க அப்படின்னா கல்யாணத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. இந்த ஸ்டால்ஸ் எத்தனை நாள் இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 5, 6, 7 இந்த 3 நாட்கள் இருக்க போது. நம்ம ஷூட் பண்றது 5ஆம் தேதி சாயங்காலம். ஆல்மோஸ்ட் சாட்டர்டே அண்ட் சண்டே வந்தீங்க அப்படின்னா கல்யாணத்துக்கு தேவையான எல்லா பொருட்களையும் இங்கே நீங்க புக் பண்ணிட்டு உங்க கல்யாணத்தன்னைக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து மண்டபத்துக்கு இறங்குற மாதிரி பார்த்துடலாம். ஸோ அதெல்லாமே தான் பார்க்க போறோம். என்ட்ரன்ஸ்லேயே பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆனந்தா மெட்டல்ஸோட கல்யாண வைபவம் ஸ்பெஷல் இருக்கு. அதுல இருந்து தான் நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ண போறோம். இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அள்ளி வர போறா, துள்ளி வர போறா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா தமுக்கம் கன்வென்ஷனல் ஹாலில் grand wedding expo கல்யாண கண்காட்சி 5, 6, 7 நடந்துட்டுருக்கு. நாங்கள் 5ஆம் தேதி ஈவினிங் தான் இதை ஷூட் பண்ணோம். ஸோ 6 and 7 நீங்கள் கண்டிப்பாக போய் சாட்டர்டே சண்டே யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே Anandha அண்ட் Anandha மெட்டல்ஸோட கல்யாண வைபவம் ஸ்பெஷல் போட்டிருந்தாங்க. இங்கே என்ட்ரன்ஸ் வந்து உங்களுக்கு முற்றிலும் இலவசம் அப்படிங்கிறதுனால நீங்கள் போய் உள்ளே சுற்றி பார்த்துட்டு என்கொயரி பண்ணிவிட்டு நிறைய டீட்டெயில்ஸ் இங்கே கேதர் பண்ண முடியும். அட் the same time நீங்கள் வாங்கவும் முடியும். இங்கே போட்டிருந்த இந்த கல்யாண வைபவம் ஸ்பெஷலில் ஆனந்தா மெட்டல்ஸில் இங்கே வச்சுருக்க இந்த முழு செட்டுமே வந்து நியர்லி உங்களுக்கு ஒரு 2 lakhsக்குள்ளே வரும். இல்லை எனக்கு ரொம்ப கம்மியான பொருட்கள் மட்டும் போதும் செலக்டிவாக அப்படின்னா வெறும் 14,000 ரூபாயில் இருந்தே நீங்கள் இந்த கல்யாண சீர்வரிசை வாங்க முடியும். இவங்களோட பிரான்ச்சஸ் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமராஜர் சாலையில் இருக்குது, பைபாஸில் இருக்குது, பிபி குளம்ல இருக்குது, அண்ட் அண்ணா நகரில் சாலியாஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியது தான் நம்மளோட Anandha அண்ட் Anandha மெட்டல்ஸ். நிறைய பேர் Anandha Anandha மெட்டல்ஸில் கண்டிப்பாக வாங்கியிருப்பீங்க. இந்த கல்யாண சீர்வரிசையில் நிறைய காம்போஸ் கொடுத்துருக்காங்க. அதோட ப்ரைஸு எல்லாமே பார்க்கலாம் வாங்க.
இவங்க ஒரு புக்லெட் மாதிரியே போட்டிருக்காங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா 80 பொருள்ல இருந்து 171 பொருள் வரைக்கும் ஜஸ்ட் உங்ககிட்ட ஒரு 14,000 ரூபாய் இருந்தா போதும், புது பொண்ணுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்க வாங்கலாம். ஸோ உங்களோட பட்ஜெட் ஏற்ற மாதிரி நீங்க ஃபிக்ஸ் பண்றது தான் கல்யாண சீர்வரிசை. ஸோ உங்களால நிறைய வைக்க முடியும் அப்படின்னா இந்த ஃபுல் செட்டுமே நியர்லி 2 lakhs கொடுத்தீங்கன்னா போதும். இதுல இப்போ சப்போஸ் இந்த மாதிரி பாத்திரங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இதுல சின்ன சின்ன கஸ்டமைசேஷன். இப்போ இந்த பிளேட் வந்து சில பொண்ணுங்க வந்து லைக் பண்ண மாட்டாங்க, இப்போ ட்ரெண்டியா இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா நீங்க கஸ்டமைஸ் கூட பண்ணிக்கலாம் இந்த பிளேட்ல.
ஸோ பிளேட்ஸ் மட்டும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இவங்க கிட்ட பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. 80 பொருள், 100 பொருள், 103 பொருள் அந்த மாதிரி. ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சஸுமே இருக்கு. சப்போஸ் இதோட சாஃப்ட் காப்பி கிடைச்சா கண்டிப்பா நான் டிஸ்பிளேல ஆட் பண்றேன், நீங்க பாருங்க. இங்க இருக்க பொருள்லாம் நம்ம என்னென்னு பார்த்துடலாம்.
இங்கே நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், ஹாட் பாக்ஸில் ஸ்டார்ட் ஆகி தந்தூரி மேக்கர், பிரெட் டோஸ்ட்டு, அடுப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கேஸ்ட் அயனில் போயிட்டு இருக்கக்கூடிய கிரில் பேன்லேருந்து தோசைக்கல், அதுக்கப்புறம் சப்பாத்தி மேக்கர், சப்பாத்தி கட்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அயன் பாக்ஸு, இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்பூன் ஐட்டம்ஸில் ஸ்டார்ட் ஆகி ஜாடி, உப்பு ஜாடியிலேருந்து குக்கரு, மிக்சி கிரைண்டரு, அவனு, அதுக்கப்புறம் இண்டக்ஷன் ஸ்டவ்வு, காப்பரில் வாட்டர் பாட்டில் செட்டு எல்லாமே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கொட்டான்னு சொல்லுவோம், அதில் கூட சில்வரில் இருக்குது. விளக்கு, குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு இருக்குது. அப்புறம் ட்ரைப்ளை கடாய்ஸ் அதெல்லாம் வருது, அந்த செட்டு இருக்குது. அப்புறம் எக்கச்சக்கமான கலெக்ஷன், வீட்டுக்கு தேவையான சம்படத்துலேருந்து, ஃப்ளாஸ்க்லேருந்து, டப்பர் வேர் கலெக்ஷன்ஸ்லேருந்து, பேஸ்கெட்லேருந்து உங்களுக்கு குப்பை போடுற டப்பா வரைக்கும் சில்வர். அதுக்கப்புறம் சில்வர் பிளேட்டு, பவுலு, மக்கு, உங்களுக்கு வந்து ஹேங்கர் கூட பார்த்தீங்கன்னா சில்வரில் இருக்குது. சோப்பு டப்பா சில்வரில், கிளிப்பு சில்வரில், லெமன் புளியறது சில்வரில், அதுக்கப்புறம் மத்துலேருந்து உங்களுக்கு சாப்பர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைனர்னு எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது Silver Palace, house of silver. இவங்க madurai யில் West Masi street, bypass road, Anna Nagar, Thirumangalam, Melur and ராஜபாளையம்ல locate ஆயிருக்காங்க. இவங்க கிட்ட A to Z collection. உங்களுக்கு டங் கிளீனர் வேணும்னா கூட இவங்க வந்து வெளியில் செஞ்சு தருவாங்க. மிடில்லே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக விநாயகர் செட்டப் பண்ணி சாமிக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் உங்களுக்கு வெள்ளியில் கிடைக்கும். வெள்ளி காயினில் ஸ்டார்ட் ஆகி வெள்ளியில் உங்களுக்கு என்னெல்லாம் பொருள் கஸ்டமைஸ் பண்ணி வேணும்னாலும் இவங்க செஞ்சு தருவாங்க. இந்த விளக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ காமாட்சி விளக்குலாம் அவ்வளோ தத்ரூபமாக அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ உங்களுக்கு தேவையான ஆர்னமெண்ட்ஸ் கூட இவங்க கிட்ட வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான பிளேட்டு, பவுல் கலெக்ஷன்ஸ் கூட நீங்கள் இவங்கக்கிட்ட வெளியில் செஞ்சு வாங்கிக்கலாம். ஸோ கிஃப்டிங் பர்பஸ்னால் கிஃப்டிங் பர்பஸ்க்குமே நீங்கள் வாங்கிக்கலாம். செட்டிநாடு சைடு நிறைய வந்து கிஃப்ட், அதாவது உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் வெளியில் இருக்கும். அந்த மாதிரி யூனிக் ஐட்டம்ஸ் கூட இவங்கக்கிட்ட வெளியில் இருக்குது. Silver Palace பொறுத்த வரைக்கும் A to Z collections உங்களுக்கு வெள்ளிக்கென்றே பிரத்யேகமான அரண்மனைன்னு அவங்களோட அந்த வாசகம் ரொம்ப அழகாக இருந்தது. ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் மேல் ஃபீமேல் யாருக்கு வேணும்னாலும் நீங்கள் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னா இவங்களை கண்டிப்பாக போய் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ வாட்சு, கொலுசுன்னு எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடிய கோல்ட் பிளேட்டட் அண்ட் வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸ் கோல்ட் பிளேட்டடில் இருக்கக்கூடிய சில்வர் ஜுவல்லரி. இது வந்து ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க வெள்ளி, ஆனால் அதில் தங்கம் முலாம் பூசி ரொம்ப அழகாக இருக்கும். நிஜமாகவே ஒரு தங்க நகை வாங்கினா என்ன ஒரு ஃபீல் இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணுங்கள். ஸோ madurai சிவா ஃபோட்டோஸ்னு சொல்லி ஒருத்தவங்க வச்சுருந்தாங்க. இவங்க கிட்ட கஸ்டமைஸ்டு கிஃப்ட் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது. அது எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருந்தது. உடனில் கூட நிறைய செஞ்சு வச்சுருந்தாங்க. நிறைய வந்து ஸ்டால்ஸ் இருந்தது. நிறைய ஸ்டால்ஸ் ஆல்மோஸ்ட் க்ளோஸ் நாங்கள் வந்து க்ளோசிங் டைமில் போனதுனால நிறைய ஸ்டால்ஸ் கவர் பண்ண முடியல. ஒரு சிலது தான் இதில் கவர் பண்ணி நான் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த உடனில் இருக்க ஃப்ரேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 400 ருபீஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருந்தது. மக் கலெக்ஷன்ஸ் கூட இருக்குது பாருங்கள்.
இவங்க வந்து ஃபேஷன் பேலஸ்ன்னு சொல்லி முழுக்க முழுக்க ஆரி ஒர்க்கு. ஸோ சிம்பிள் ஆரிலேருந்து ப்ரைடலுக்கு கிராண்ட் ஆரி வரைக்கும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நிறைய யூனிக் கலெக்ஷன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஜெய்ஹிந்த் ஃபோட்டோகிராஃபி தெரியாதவங்க இருக்க முடியாது. madurai யில் இருக்க பெரிய ஃபோட்டோகிராஃபிஸில் ரொம்ப யூனிக்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்க ஜெய்ஹிந்த் ஃபோட்டோகிராஃபி. ஸோ உங்களோட வெட்டிங்ஸ், உங்களோட குட் மொமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கவர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் டீட்டெயில் நான் டிஸ்பிளேயில் தரேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Green Light Studios owner தான் இருக்காரு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க madurai யில் வந்து? ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி ஆக்சுவலாக இவங்களோட நான் நிறைய கொலாப் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க நீங்களே சொல்லுங்க.
Thank you. First of all நீங்கள் இங்கே வந்து ஸோ நம்ம madurai யில் 10 இயர்ஸாக வெட்டிங் ஃபீல்டில் இருக்கோம். ஸோ நம்ம company Green Light Studio start பண்ணி 7 இயர்ஸ் ஆச்சு. ஸோ வெட்டிங்கில் புதுசாக நம்ம என்ன பண்ணலாம், கேண்டில்ஸாக இருக்கட்டும், மொமெண்ட்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், எமோஷ்னலாக டச் பண்ணுறதா இருக்கட்டும், இங்கே இருக்க madurai யில் இருக்க பெரிய கிறிஸ்பியான கிளைண்ட்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய ஷூட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு கிளைண்ட் நாங்கள் ஷூட் பண்ணுறோம், வெட்டிங் ஷூட் பண்ணுறோன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஷூட் பண்ணி அவங்க குழந்தை பிறந்து naming ceremony, first birthday, second birthday வரைக்கும்.
அவங்க 60ஆம் கல்யாணம் வரைக்கும் இவரே எடுத்து கொடுத்துருவாரு.
ஆமா, இல்லை அவங்க அம்மா அப்பா 60ஆம் கல்யாணமும் ஷூட் பண்ணியிருக்கோம்.
அந்த மாதிரி பண்ணுவீங்க. உங்க லொகேஷன் எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
ஸோ நம்ம எங்கே லொக்கேட் ஆயிருக்கோம் அப்படின்னா, நம்ம சின்ன சொக்கிக்குளம் ஜூடியோ எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஜூடியோக்கு முன்னாடி பில்டிங் தான் நம்மளோட லொக்கேஷன். அதில் தேர்ட் ஃப்ளோர் கானே டவர்ஸ்ன்னு இருக்கும். அங்கே வந்து அது மட்டும் இல்லாமல், ஸோ கல்யாணம் ஆகி குழந்தை பிறகுது, அவங்களுக்கு ஏதாச்சும் பண்ணணுன்றதுக்காக ட்ரால் ஸ்டேஜ்னு சொல்லிட்டு ஒரு பேபி ஷூட்னே ஸ்பெஷலாக ஒரு இது ரெடி பண்ணி, ஒரு பிராண்ட் ரெடி பண்ணி, ஒரு studio setup, full props, themes எல்லாம் செட்டப் பண்ணி அதுவும் இப்போ போயிட்டு இருக்கு.
ஒரு பிராண்ட் ஒன்று கொண்டு வரலாம்.
ஸோ ஒரு ஃபேக்ட் ஆமாம், இப்போ அது இப்போ ஓப்பனிங் ஆஃபராக ஆக்சுவலாக டிசம்பர் 3 தான் ஓப்பன் பண்ணோம்.
அதுல இப்போ ஒரு கூட போட்டிருக்கீங்க.
ஸோ ஓப்பனிங் ஆஃபராக 8000 பேக்கேஜ் வந்து 5000 கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இங்கே ஸ்டாலுக்கு வந்து உங்கள் வெட்டிங்ஸோ உங்கள் வீட்டில் எந்த ஈவெண்ட் புக் பண்ணாலும் ஃப்ளாட் 15% டிஸ்கவுண்ட் தரும். கண்டிப்பாக
15% ஃப்ளாட் 15. ஸோ வந்து இவங்களோட காண்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன், டிஸ்பிளேலையும் தரேன், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க madurai. ஸோ நீங்கள் எந்த ஊர்ல இருந்தாலும் இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ரொம்ப thank you. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மசாஜர் வச்சுருக்காங்க பேக் பெயின்க்கெல்லாம். ஏன்னா நார்மலாக இருக்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கால் கை வலி, காலையில் தெரியாது, நைட்டு போய் வேலையெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு போகும்போது தான் அந்த டயர்ட் தெரியும். எல்லாருக்குமே முதுகு வலி, இடுப்பு வலி, கால் வலி அதெல்லாம் இருக்கு. இது வந்து ஒரு போர்ட்டபிள் மசாஜர். இதை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு காஃப் மசிலில் பெயின் இருக்குன்னா காலை உள்ள வச்சுட்டு காஃப் மசிலுக்கு வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி முதுகு வலி இருக்குன்னா இப்போ சேருக்கு பின்னாடி எனக்கு வச்சிருக்காங்க. ஸோ மசாஜ் பண்ணிட்டு இருக்கு. ரொம்ப நிஜமாவே சொல்கிறேன், நல்லா டாலாக இருக்கேன். வண்டி ஓட்டுறதெல்லாம் அவ்வளோ பேக் பெயின், நெக் பெயின்லாம் இருக்கும். பட் ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டாக இருக்கா தான் உட்காந்துருக்கேன். ஸோ இதோட ப்ரைஸ் என்னென்ன வருது? ஸோ ஒரு செம்ம ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இங்கே ஸ்டாலுக்கு வந்து இந்த சாட்டர்டே சண்டேல வந்து இது வாங்குறீங்க அப்படின்னா 5999க்கு தராங்க. நார்மலாக இதோட ப்ரைஸ் வந்து 8999. பட் ஒரு மெகா ஆஃபர். இவங்களோட நம்பர் வந்து டிஸ்பிளேல தரேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஹாய் சிஸ்டர், வணக்கம். ஸோ நீங்கள் டைமண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்கீங்க, பார்க்கும் போதே யூனிக்காக இருக்கு. உங்கள் ஷாப் பற்றி இங்கே என்ன யூனிக்காக இருக்கு அப்படின்றத பற்றி.
ஆக்சுவலாக நம்ம ஷாப் வந்து மேலமாசி வீதி போத்தீஸ் ஆப்போசிட்ல இருக்கு. ஆக்சுவலாக நம்ம வந்து என்ன கலர் கொடுத்துட்ருக்கோம், ஃபர்ஸ்ட் வந்து இந்த 4 சிசிஸ் பார்க்கணும். டைமண்டோடனா ஃபர்ஸ்ட் இந்த 4 சிசிஸ் பார்க்கணும். அதில் வந்து கட்டு, கலர், கிளாரிட்டி, கேரட். ஆக்சுவலாக நம்ம ரவுண்ட் பிரில்லியன் கட் கொடுத்துட்ருக்கோம். கலரு வந்து டிஇஎஃப், நம்ம கொடுக்குறது இஎஃப் கலர், கலர்லெஸ் கொடுத்துட்ருக்கோம். கிளாரிட்டி வைஸ் IF VVS1 internally ஃப்ளாலெஸ்ன்னு சொல்லுவாங்க, தோஷம் ஃப்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ VVS1ன்றது கிளாரிட்டி ஃபஸ்ட்டு. ஸோ இது ரெண்டும் சேர்த்து நம்ம கிளாரிட்டியாக கொடுத்துட்ருக்கோம்.
அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோஷம் இல்லாத ரொம்ப பர்ஃபெக்டான தரமான வைரக்கற்கள் பதித்த நகைகள் நீங்க வாங்கணும் அப்படின்னு நம்ம மேலமாசி வீதியில இருக்க துளசி டைமண்ட்ஸ் வாங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் டிஸ்பிளேலையும் நம்பர் தரேன். வாங்க அடுத்த ஸ்டால் போகலாம்.
அவசர அவசரமா கல்யாணம்லாம் முடிச்சு ஃபர்ஸ்ட் பொண்ணு மாப்பிள்ளை அனுப்புறதுன்னு பாத்தீங்கன்னா வெளியூருக்கு தான் நம்ம அனுப்புவோம். வெளியூர் மட்டும் இல்ல, வெளிநாட்டுக்கும் நீங்க ட்ரிப்ஸ்லாம் அனுப்பணும் அப்படின்னா 7C international Jayakumar சாரை கான்டாக்ட் பண்ணலாம். சார், நீங்க எவ்வளவு வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் உங்ககிட்ட அவைலபிள் இருக்கு அப்படிங்கறத சொல்லுங்க.
என் பேர் ஜெயக்குமார். நான் வந்து 7C international tours and ட்ராவல்ஸ்ன்ற நேமில் வந்து ஒரு 17 வருஷமாக அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் அண்ணா நகரில் வந்து ட்ராவல்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து எல்லா அதாவது ட்ராவல் சர்வீஸ் எல்லாமே நாங்கள் பண்ணி தந்துட்டு இருக்கோம். Flight ticket, train ticket, bus ticket, passport, visa service, tour package. Tour package வந்து இன்டர்நேஷ்னல், டொமஸ்டிக் ரெண்டுமே பண்ணி தரோம். இதில் நம்ம ஸ்பெஷலிஸ்ட் என்னென்னா உங்களுக்கு ஹனிமூன் பேக்கேஜ் வந்து பெஸ்ட்டாக பண்ணி தருவோம்.
நீ பார்க்காத, சிரிப்பு வரும்டா எனக்கு.
உங்கள் பட்ஜெட்டை கேட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸாக நம்ம வந்து டூர் பேக்கேஜ் பண்ணி தரோம். எந்த ஒரு வித அவங்க இது ரெக்குயர்மெண்ட் சொன்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தரோம்.
நீ பார்க்காதடா.
வாங்க, எல்லாரும் வாங்க.
சார், இப்போ இந்த தாய்லாந்து அந்த மாதிரி இதுக்கெல்லாம் விசாஸ்லாம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க, அந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்கும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், அது இப்போ வந்து இந்த வருஷம் வந்து உங்க ஒரு 3 கண்ட்ரி வந்து விசா ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. அதாவது மலேசியா, ஸ்ரீலங்கா, தாய்லாந்து அங்கெல்லாம் வந்து இப்போ விசா கிடையாது, விசா சார்ஜ் இல்லை. ஆனால் ரேவல் சும்மா ஒரு ஸ்டாம்பிங் மட்டும் பண்ணிட்டு போயிடலாம். அதெல்லாம் வந்து நமக்கு ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் நமக்கு ஒரு 5000 ரூபா வரைக்கும் மிச்சமாகுது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா ஒரு பட்ஜெட் பேக்கேஜாக நீங்கள் போயிட்டு வரலாம்.
மிச்சமா சார், இப்போ இந்த மாதிரி திருப்பதி போற அந்த மாதிரி தரிசனம் அந்த மாதிரி இதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் sir?
ஆமாம், அதாவது திருப்பதிக்கு வந்து நம்ம தர்சன் டிக்கெட் புக் பண்ணி தர்றோம் ஒன்று. இப்போ வந்து தர்சன் டிக்கெட் உங்களுக்கு ரொம்ப பீக்காக இருக்கிறனால தமிழ்நாடு டூரிசம் மூலம் நம்ம டைப் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு டூரிசம் எப்படின்னா உங்களுக்கு வந்து மந்த்லி ரெகுலராக வந்து டூர் பேக்கேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது Madurai to Madurai AC sleeper bus, அப்புறம் தர்சன் டிக்கெட்டு, ஃபுட்டு, அக்காமடேஷன் எல்லாமே சேர்த்து 4500க்கு பண்ணி தர்றாங்க. அதே பேர் தான் நாங்களும் வாங்குகிறோம். நாங்கள் ஆத்தரைஸ்டு ஏஜெண்டாக இருக்கோம் madurai.
Thank you sir.
Thank.
இவங்க பேர் பாத்தீங்கன்னா ஸ்ருதி. இந்த போட்டோல பாத்துட்டு இருக்கவங்க இவங்க பிடெக் மூன்றாம் ஆண்டு கலசலிங்கம் யூனிவர்சிட்டியில படிக்கிறாங்க. Xiaomi 11 Lite NE 5G mobile வச்சு இந்த போட்டோஸ் எல்லாம் எடுத்தாங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆனா அதுதான் உண்மை. மைக்ரோ மேக்ரோன்னு சொல்லுவோம் நம்ம. அந்த மாதிரி இவங்க வந்து பாத்தீங்கன்னா மேக்ரோல, அதாவது நம்மளை சுத்தி அன்றாட வாழ்வுல நம்ம பார்க்கக்கூடிய அந்த பூச்சிகள், அந்த பூச்சிகளை இவ்வளவு அழகா கலைநயமா எடுக்க முடியுமா? பூச்சி அப்படின்னாலே நம்ம சொல்லும் போதே நம்மளுக்கு ஏதோ ஒரு சிலுசிலுக்கிற மாதிரி தான் ஃபீல் இருக்கும். பட் அதை இவ்வளவு அழகா நம்ம பார்க்கும் போதே ஒரு பிளசன்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய போட்டோஸ் எல்லாமே எடுத்துக்காங்க. நிறைய அதிகாரிகளா இருக்கட்டும், நிறைய அதாவது உங்களுக்கு நிறைய பொசிஷன்ஸ்ல இருக்கவங்க பாத்தீங்க அப்படின்னா இவங்களை ரொம்பவே பாராட்டியிருக்காங்க. பிசி ஸ்ரீராம் சார்லாம் பாத்தீங்க அப்படின்னா இவங்களை வந்து பார்த்து வியந்திருக்காங்க. அடுத்த வருஷம் இவங்க ஜியோமியோட அம்பாசிடரா இருக்க போறாங்க. அதுக்கான மெயில்ஸ் கூட இவங்க ரிசீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த சிஸ்டருக்கு ஒரு ஆல் the best நம்ம சொல்லிடலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்குள்ள உள்ள திறமைகள் எது இருந்தாலும் கண்டிப்பா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்க. அதை வெளி உலகத்துக்கு கொண்டு போகலாம்.
என்னோட கடை நேம் நிவிகா கலெக்ஷனுங்க. நாங்கள் ஸ்டாலில் மட்டும்தான் போட்டுட்ருக்கோம். அது போக ஆன்லைன் ஆர்டர் உண்டு. இம்போர்ட்டட் ஹேர் அக்சசரிஸ் எல்லாம் நம்மக்கிட்ட நல்லா இருக்குங்க. யூனிக்காக இருக்கும். ப்ரைஸும் நார்மலான ப்ரைஸ் தான். கிளிப்ஸ் குவாலிட்டி எல்லாமே ரொம்ப ஹையாக இருக்கும். எல்லா கிளிப்ஸும் இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் வேணாலும் எங்ககிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூனிக்கான ப்ராடக்ட் தான் இருக்கும். ரெண்டு ஆன்டி டர்னிஷ் பிரேஸ்லெட்ஸும் இருக்குது. கலெக்ஷன் எல்லாமே யூனிக்காக இருக்கும். ரெண்டாவது 2024 நாங்கள் ஸ்டேஷ்னரியும் இப்போ புதுசாக இன்றைக்கி தான் லான்ச் பண்ணியிருக்கோம். வாட்டர் பாட்டில், குழந்தைங்களோட கிட்ஸ்னோட புக்ஸு, நோட்ஸு, மேஜிக் புக்கு எல்லாமே இருக்குது. 4 செட் ஆஃப் புக்ஸ் இருக்குது குழந்தைங்களுக்கெல்லாம்.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ஆண்டி?
ப்ரைஸ் 320லேருந்து 170லேருந்து இருக்குது. Motivational water bottle 3 piece set இருக்குங்க. அதே மாதிரி நைட் லேம்ப் நம்ம ரிமோட் மூலிமா ஆப்ரேட் பண்ணிக்கலாம். கலர் லைட்ஸ் வரும். நிறைய ஐட்டம் லான்ச் பண்ணியிருக்கோம். நம்ம இப்படி கையில் எடுத்துகிட்டு போய்க்கலாம். வெளியில் டம்ளரில் குடிக்கிறதுக்கு, வேறு பக்கம் குடிக்கிறதுக்கு இதாக இருந்துச்சுன்னா நம்மளோட இந்த டம்ளர் வாங்கிட்டு போயிட்டு நம்ம இதில் காஃபி, டீ, தண்ணி எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
தூக்கி போட்ல போடுறாங்க.
ஏய், நல்லா இருக்கே.
குழந்தைங்களுக்கெல்லாம் தண்ணி கொடுக்கறதுக்கு நம்ம இந்த டம்ளரில் ஊற்றினா லைட் வெளிச்சத்தில் ஒரு பால், ஜூஸ் இந்த மாதிரி சூடாக ஊற்றாமல் கூலிங்காக நார்மலாக ஊற்றி நம்ம குடிக்கும்போது குழந்தைங்க டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நைட் லேம்ப் ரிமோட் மூலிமா நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். எல்லா கலரும் வரும். ரிமோட் மூலிமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டச் பண்ணாலும் லைட் கலர்
இந்த
லைட் சேஞ்ச் ஆகும்.
வரும்.
லைட் அந்த பெட்ரூம்ல வச்சோம்னா ஹோலா இருக்குமே அந்த
Yes yes yes.
முன்னாடிலாம் பொண்ணுக்கு பாத்தீங்க அப்படின்னா கல்யாண சீர்வரிசை அப்படிங்கிறதுல ஹோம் அப்ளைன்சஸ் கொடுப்பாங்க, பாத்திரங்கள் கொடுப்பாங்க. இனிமே வர காலத்துல இந்த மாதிரி சோலார் ப்ராடக்ட்ஸும் கண்டிப்பா கொடுக்கணும். அதுக்காக தான் வந்து சோலார்ல இருந்து பிரகாஷ் கிரீன் எனர்ஜில இருந்து செல்வ பிரகாஷ் சார் வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. அதானே சார் நோக்கம்?
கண்டிப்பாக அதான்.
சார் உங்ககிட்ட சோலார் ப்ராடக்ட்ஸ் என்னெல்லாம் இருக்கு? நம்ம சேனல்ல ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு நம்ம வாய்ஸ் ஓவர் பண்ணி நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிருக்கோம். madurai யில பெஸ்டா சோலார் பண்றவங்க யாராவது கனெக்ட் பண்ணுங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இவங்க ரொம்ப ரொம்ப பெஸ்ட். madurai க்கு மட்டும் இல்ல, நீங்க எந்த ஊர்ல இருந்து வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். சார் இப்போ நீங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? அது எது, அதாவது கரண்ட் பில் வருது, இன்னைக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே எல்லாருக்கும் கரண்ட் பில் நிறைய வருது அப்படின்னு சொல்லி அதை எப்படி கம்மி பண்ணலாம்? ஸோ அதை பத்தின டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்க.
ஸோ என்னோடய பேர் வந்து செல்வ பிரகாஷ். நான் வந்து பிரகாஷ் கிரீன் எனர்ஜி வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம சோலார் சிஸ்டத்தில் பற்றி on grid, off grid, hybrid system இந்த மாதிரி நிறையா பண்ணிகிட்ருக்கோம். அது போக சோலார் லைட்ஸு, ஃபேன்ஸு, இந்த மாதிரி சோலாரில் ஸ்ட்ரீட் லைட்ஸு, கோயிலுக்கு போகிற லைட்ஸு இதெல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை வச்சு நீங்கள் கரண்ட் பில்லை வந்து நல்லா சேவ் பண்ணலாம். கரண்ட் பில்லை வந்து 0 வரைக்கும் கொண்டு வரலாம். ஸோ ஆஃப் கிரிட் சிஸ்டமும் போடலாம், ஆன் கிரிட் சிஸ்டம் போடலாம். ஆஃப் கிரிட் சிஸ்டம் அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்க நார்மல் இன்வெர்டருக்கு பதிலாக சோலார் இன்வெர்டர் பேட்டரி போடலாம். ஸோ அதனால உங்களுக்கு கரண்ட் பில்லும் மிச்சமாகும், பேட்டரி வந்து இபிலேருந்து சார்ஜ் ஆகாது. ஆன் கிரிட்ன்றது இபிக்கு நம்ம பைபேக் பண்ணி எடுக்கிறது. ஸோ அது வந்து நம்ம இபியில் பெர்மிஷன் வாங்கி பைடைரக்ஷனல் மீட்டர் வச்சு பண்ணணும். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன லைட்ஸு, சின்ன சின்ன ஃபேனு இந்த மாதிரி எல்லாம் நம்மகிட்ட இருக்குது. ஸோ அது போக ஸ்ட்ரீட் லைட்ஸு, இந்த மாதிரி foldable fan, pedestal fan, so street lights, compound lights, solar camera, solar compound lights, so solar camera, solar compound lights, so இந்த மாதிரி லைட்ஸு, கார்டன் லைட்ஸும் இருக்குது. ஸோ இதை பற்றி ஏதோ டீட்டெயில் வேணும்னா நம்ம பிரகாஷ் கிரீன் எனர்ஜியை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இது தண்ணியில் கல் அமுத்தி பாருங்கள், கல்லுமா இருக்கும். தண்ணியில் போட்டால் சாஃப்டாக பஞ்சுமா இருக்கும். இப்போ நம்ம சாதாரண நூல் மாப், த்ரீ மாப்லாம் தண்ணியில் டிக் பண்ணால் தண்ணி கீழே கொட்டிக்கிட்டே இருக்கும். இது எப்படி ரெண்டு வாட்டர் சக் பண்ணும். சக் பண்ணுற வாட்டர் கீழே கொட்டவே கொட்டாது. பாருங்கள், இவ்வளோ வாட்டர் இருந்துமே கீழே கொட்டல. அது மாதிரி லைட்டாக டிக் பண்ணால் போதும், ஒரு பெரிய ஹாலே க்ளீன் பண்ணிக்கலாம். பக்கெட்டுக்கு போகிறதில்ல. முன்னாடி போனால் தண்ணி வரும், பின்னால்ட்டா தண்ணி, குப்பை, மண், டஸ்ட்டு, வாட்டர்லாம் அப்படியே ஒழிஞ்சிடும். ஒரிஞ்ச டஸ்ட்டு கீழே கொட்டாது, அப்படியே எடுத்து ஈஸியாக பண்ணிடலாம். அதே போல் நம்ம வீடு பெருக்க தேவையில்ல. இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாது தூசி மண்ணெல்லாம் பெருக்கலாம் போகாது. மண்ணெல்லாம் அதை சும்மா வச்சாலே போதும். பாருங்க, ஒரு ஸ்பிங்கர் வச்சாலே போதும். அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாது தூசி, மண், டஸ்ட்டு, ஹேர் முடியல அப்படியே டோட்டலாக சக் பண்ணும். மண்ணெல்லாம் அப்படியே ஃபுல்லாக எடுத்துரும். இது கீழே கொட்டாது. தண்ணியில் டிக் பண்ணிட்டு ஈஸியாக அப்படியே லைட்டாக க்ளீன் பண்ணி ஈஸியாக பண்ணிடலாம். அதே போல் நம்ம சாப்பிடும்போது சட்னியோ சாம்பாரோ சமைக்கும் போது ஆயிலோ இல்லை சின்ன குழந்தை வாமிட் பண்ணால் சாதாரண மாப்பெல்லாம் பழப்போம். மாப், டீ, காஃபி, ஜாஸ், சாம்பார் அந்த இடத்துல வச்சாலே போதும், அப்படியே எடுத்துரும். அப்படியே ஃபுல்லாக இருக்கும்போது இந்த மாதிரி அழுக்கு கரந்தான் அப்படியே ஃபுல்லாக விடும். எந்த ஒரு கரை இருக்கா சிஸ்டம் இருக்குது, ஃபுல்லாகவே சக் பண்ணிடும். சக் பண்ணுற வாட்டர் கீழே கொட்டாது, அப்படியே எடுத்து ஈஸியாக புழிஞ்சிடலாம். ஒரு பாஞ்சு வந்து 7 இயர்ஸ் வரும், 5 years guarantee. Acid, Lysol, Domex, வாரி ஆசிட், லைசால், டாமெக்ஸ் எது பண்ணாலும் பாஞ்சு ஒன்றுமே ஆகாது. டெய்லி யூஸ் பண்ணால் பாஞ்சோட லைஃப் வந்து 7 இயர்ஸ் வரும், 5 இயர்ஸ் கேரண்டி. இது வெறும் தரைக்கு நம்ம செவரு, கதவு, வால் டைல்ஸு, கிச்சன் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பாஞ்சுக்கு ஒன்றுமே ஆகாது. இதில் எவ்வளோ ஹைட்லாம் ஹைட்டை போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், செவரு, கதவு, வால் டைல்ஸு, கிச்சன் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் சோஃபாவில் இந்த மாதிரி பெட்டில் குழந்தை யூரின் போயிட்டாங்க, வாமிட் பண்ணால் பெட்டே கெட்டு போகும். இந்த மாதிரி பெட்டில் இருக்க தண்ணிலாம் அப்படியே உறிஞ்சிடும். எடுத்து அப்படி ஈஸியாக பண்ணிடலாம். இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பைப் தான், உடையாது, நெளியாது, துருப்பிடிக்காது. தூக்கி பாருங்க, வெயிட்லெஸ் தான். கடையில் வரவங்க 995 ரூபா வரும். 200 ரூபா அப்புறம் போக 799, 795 ரூபாய்க்கு கொடுக்கும். 5 இயர்ஸ் உங்களுக்கு வாரண்டி வரும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பிளான்டர்ஸ்லாம் ஒரு ஷாப்பில் வச்சுருந்தாங்க. நிறைய ஷாப் ஆக்சுவலாக க்ளோஸ் ஆகிடுச்சு. நிறைய ஷாப் எம்டியாக இருந்து இன்றைக்கி தான் வந்து அவங்கெல்லாம் ஷாப்ஸ் வருவாங்க. ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். கொஞ்சம் பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருந்தது, டெக்னிக்கலாக ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம், அதனால தான் I am extremely sorry for that. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye, take care.